5ஆம் தேதியன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன்.
வரும் 5ஆம் தேதி முக்கிய அறிவிப்பை வெளியிடப் போவதாக முன்னாள் அமைச்சர் sengottaiyan பரபரப்பை கிளப்பியுள்ளார். அவர் வெளியிடப் போகும் அறிவிப்பு என்ன? edapadi palaniswamy மீதுள்ள அதிருப்தி தான் இதற்கு காரணமா உள்ளிட்ட பல கேள்விகள் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளன. sengottaiyan இவ்வாறு பேச காரணம் என்ன? இதுவரை நடந்தது என்ன? விரிவாக பார்க்கலாம். முன்னாள் முதல்வரான ஜெயலலிதா மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் கூட அதிமுகவின் உட்கட்சி பூசல்கள் ஓய்ந்த பாடில்லை. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக பதவி வகித்த காலத்திலும் சரி, தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் காலத்திலும் சரி, edapadi palaniswamy உட்கட்சி பூசல்களை நாள்தோறும் எதிர்கொண்டு வருகிறார். தொடர்ந்து விவாதத்திலேயே இருந்து வரும் இந்த உட்கட்சி பூசல் விவகாரத்திற்கு OPS, Dinakaran, Sasikala வரிசையில் அவ்வப்போது தீனி கொடுத்து கொண்டிருக்கிறார் sengottaiyan. அந்த வகையில்தான் sengottaiyan தரப்பிலிருந்து புதிய புயல் கிளம்ப இருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் அமைச்சரும் அதிமுக மூத்த தலைவருமான sengottaiyaனுக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வருவது அரசியல் வட்டாரத்தை தாண்டியும் அனைவரும் அறிந்த ஒன்றே. அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து தன்னிடம் யாரும் பேசவில்லை என்று edapadi palaniswamy பேசியதை மறுத்து sengottaiyan கருத்து தெரிவித்ததில் இருந்து இந்த முரண்பாடு வெளியே தெரிய தொடங்கியது. அந்த வரிசையில் கடந்த பிப்ரவரி மாதம் ஈரோட்டில் edappadi பழனிசாமிக்கு ஏற்பாடு செய்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவை புறக்கணித்ததன் மூலம் sengottaiyaனுக்கு edapadi palaniswamy மீது இருந்த அதிருப்தி முதல் முறையாக வெளியானது. நிகழ்ச்சி பேனர்களில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இல்லாததுதான் காரணம் என sengottaiyan கூறினாலும் கட்சியில் தனக்கு அங்கீகாரம் இல்லை, ஈரோடு மாவட்டத்திற்குள் அவருக்கு எதிராக செயல்படும் நபர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை கட்சிக்குள் வழங்கியது உள்ளிட்ட காரணம்தான் edappadi பழனிசாமிக்கான பாராட்டு விழாவை அவர் புறக்கணித்ததற்கான முக்கியமான காரணம் என்று சொல்லப்பட்டது. அதன் பின் தொடர்ச்சியாக ஊடகங்களில் பேசிய sengottaiyan என்னை சோதிக்க வேண்டாம் என்றார். அதன் தொடர்ச்சியாக மார்ச் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது தனித்து இயங்கியது, அதிமுக எம்எல்ஏக்கள் வழியை பயன்படுத்தாதது, edapadi palaniswamy தலைமையிலான எம்எல்ஏக்கள் கூட்டத்தை புறக்கணித்தது என ஒவ்வொரு நகர்வும் அதிமுக தலைமைக்கு எதிராகவே இருந்தது. சட்டப்பேரவைக்குள்ளேயே அவரை சமாதானப்படுத்தும் முயற்சியில் வேலுமணி, தங்கமணி, KP Munusamy போன்ற மூத்த நிர்வாகிகளே ஈடுபட்ட போதும் அதற்கு sengottaiyan செவிசாய்க்கவில்லை. அதன் பின் 2 மாதங்களுக்கு பிறகு அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் sengottaiyan பங்கேற்றாலும் கூட்டம் முடிந்ததும் முதல் நபராக வெளியேறினார்.
அதனைத் தொடர்ந்து அமைதியாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டுமே sengottaiyan எடப்பாடி பழனிசாமியை பாராட்டி பேசினார். அதே நேரத்தில் பாஜகவின் மூத்த தலைவர் நிர்மலா சீதாராமனை சென்னையில் சந்தித்தது, பாஜக மேலிடத்தை பார்க்க டெல்லி சென்றது என இவைகளெல்லாம் மறுபுறம் நடந்தன. அப்போது அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லாததால் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வர பாஜக முயற்சித்ததாக பேசப்பட்டது. அதிமுக எப்போது பாஜக கூட்டணிக்குள் சேர்ந்ததோ அப்போதே செங்கோட்டையனின் செய்திகளும் முடிவுக்கு வந்ததை அவரும் உணர்ந்தார். செங்கோட்டையனை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால் அவரைத்தான் முதலமைச்சராக முன்மொழிந்தார்கள். அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்த நிலையில்தான் அந்த வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றது. எம்ஜிஆர் காலம் முதல் எம்எல்ஏவாக இருப்பவர், ஜெயலலிதா அமைச்சரவையில் மூத்த அமைச்சர், கட்சியில் மூத்த நிர்வாகி என பல நிலைகளில் இருந்த செங்கோட்டையனுக்கு தற்போது முறையான அங்கீகாரம் வழங்கவில்லை என்ற அதிருப்தி அவரிடம் தொடர்ந்து இருக்கிறது. கட்சிக்குள் தனக்கு பின்னால் வந்தவர்களான SP வேலுமணிக்கும் RB உதயகுமாருக்கும் கூட சட்டப்பேரவையில் கொறடா மற்றும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் தனக்கு தற்போது வரை கட்சிக்குள் மாவட்ட செயலாளர் தாண்டி வேறு எந்த பொறுப்பும் வழங்கவில்லை என்ற அதிருப்தி தொடர்ந்து இருக்கிறது. OPS தனித்து சென்ற பின் கட்சி உடைந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற போது அமைச்சரவையில் இல்லாத நபர் அமைச்சரவைக்குள் வந்தது sengottaiyan மட்டுமே. அதற்கு வழி செய்த சசிகலா, டிடிவி தினகரன் மீதான விசுவாசம் தற்போதும் செங்கோட்டையனுக்கு இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். அதனால் அவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைக்கும் முயற்சியை தான் sengottaiyan மேற்கொள்வதாகவும் அதனை அதிமுக தலைமை ஏற்றுக்கொள்ளாத நிலையில்தான் கட்சியின் எதிர்காலம் குறித்து sengottaiyan மனம் திறந்து பேச உள்ளதாகவும் தெரிகிறது. மற்றபடி அவர் கட்சியை விட்டு விலகவோ மாற்றுக் கட்சிக்கு செல்லவோ எந்த திட்டமும் இல்லை என்று கருதுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான செங்கோட்டையனின் ஈரோடு யுத்தம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் பிரியனிடம் கேட்டபோது,
தொடர்ந்து வந்து அதிமுகவுக்கு உள்ள இருக்கிற அந்த குழப்பத்தை இன்னும் வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அதாவது செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் வந்து ஏற்கனவே அந்த விவசாயிகள் ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதிலிருந்தே அந்த பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள ஆரம்பிச்சிருதுன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் sengottaiyan வந்து டெல்லியில போயிட்டு பிஜேபி தலைவர்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தார். பட் அவர் நினைச்ச மாதிரி வந்து ஒன்றும் நடக்கலை. ஏன்னா வந்து பாஜக தலைவர்கள்ட்ட வந்து எடப்பாடி, வேலுமணி அவர்களுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் வந்து செங்கோட்டையனுக்கு கிடையாது. அதனால இவர் நினைச்ச விஷயங்கள் எதுவுமே பாஜக தலைமை செய்யலை. பாஜக தலைமை எடப்பாடியோட கூட்டணி சேர்றதுல ரொம்ப உறுதியா இருந்ததுனால அவர் சொல்றது அவருக்கான ஒரு ஆதரவு நிலையோட தான் அவங்க இருந்தாங்க. அதனால sengottaiyan வந்து அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டாரு. ஒரு அதிருப்தியில அவர் இருந்தாரு. இந்த சமயத்துல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு யாத்திரையை துவங்கினாரு. அங்க அவர் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல தான் யாத்திரையை துவங்கினார். அந்த யாத்திரைக்கு வந்து முக்கியமான sengottaiyan முக்கியமான தலைவர் அந்த பகுதியில் அவருக்கே அழைப்பு இல்லை. ஸோ அவருக்கு அழைப்பு இல்லாத போது அவரையும் கூப்பிடலன்ற போது அந்த அதிருப்தி தொடர்ந்து கண்டினியூ ஆச்சு. இப்போ அதிமுகவை பொறுத்த மட்டும் sengottaiyan போன்றவர்கள்லாம் வற்புறுத்துவது என்னவென்றால் அதிமுக ஒன்றுபட்டு இருக்கணும், அப்பதான் எலெக்ஷன் வின் பண்ணணும், ஒன்றுபட்டு அதிமுகவே உடனடி தேவை அப்படின்றதான் அவங்களுடைய கோரிக்கை. அது எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ள மாட்டேன்றார். அந்த ஒன்றுபட்ட அதிமுக ஓபிஎஸ் இணைக்கிறதோ, சசிகலா இணைக்கிறதோ, தினகரனை வந்து கூட்டணியில ஒரு என்டிஏல சேர்க்கிறதோ போன்ற விஷயங்கள்லாம் வந்து Edappadi வந்து கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறார். அதாவது ஓபிஎஸ்க்கு வந்து காலம் கடந்த செயல்ன்றாரு. தினகரனை பத்தி கேட்டா அது வந்து காலம் தான் பதில் சொல்றார். நேற்று தினகரன் வந்து கூட்டணி விட்டு வெளியில போயிட்டார். இனிமே ஜனவரியில் தான் நான் முடிவு பண்ணுவேன்னு போயிட்டார். அப்போ அதிமுக என்கிற கட்சி பலவீனமாயிட்டு இருக்கிறத sengottaiyan உணர்றார். நீங்க என்னதான் டூர் போனாலுமே பிரேமலதா சொன்ன மாதிரி காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னு பிரேமலதா சொன்னாங்க இல்லையா, அது ஓரளவுக்கு உண்மைதான். அந்த சூழல்ல பார்க்கும்போது sengottaiyan இப்ப வருத்தத்தில் இருக்காரு. என்னன்னா கட்சி ஒன்றுபடணும். ஆக்சுவலா எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு கட்சி ஒன்றுபட்டாதான் வர எலெக்ஷன்ஸ்ல வின் பண்ண முடியுன்றது அவருடைய உறுதியான பாயிண்ட். ஸோ வர 5ஆம் தேதி மோஸ்ட்லி அவர் என்ன சொல்வார்னா, அதிமுக ஒன்றிணையணும், பிரிந்து போன தலைவர்களெல்லாம் மீண்டும் சேர்க்கணுன்ற ஒரு விஷயத்தை தான் அவர் கையில் எடுப்பார் என்பது என்னுடைய கருத்து. ஆமா, இதுக்கு முன்னாடி 6 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் போயிட்டு கட்சி ஒன்றுபடணும்னு ரொம்ப நேரம் வலியுறுத்தியும் கூட அவர் வந்து இதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம் தானே சொல்லிட்டார் அவர் ஆக்சுவலா. அதனால வந்து அவர் செலக்டிவா வந்து சில விஷயங்களை செலக்டிவா டீல் பண்றாரு. தளவாய் சுந்தரம் வந்து RSS ஊர்வலத்தை ஆரம்பிச்சு வச்சா அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கினாரு. ஆனா அதே சமயம் வேலுமணி போயிட்டு RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு வந்து அன்பளிப்பு இது மொமெண்டோ பரிசு கொடுத்தா அதை பார்த்துட்டு பேசாம இருக்காரு. அப்போ sengottaiyan மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து கலந்துரையாடவே மாட்டார். முக்கியமான டிசிஷன் எடுக்கும்போது sengottaiyan ஒரு மூத்த தலைவர், ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கைக்கு உரித்தான ஒருத்தராக இருந்தார் அவர் ஆக்சுவலா. அதனால அப்படி இருக்கிறவர் வந்து நீங்க கன்சல்ட் பண்ணாத நீங்க ஓரம் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு விரக்தி இருக்க தான் செய்யும். அப்போ இந்த நிலையில வந்து அதிமுகவும் பலவீனமாக இருந்ததுன்னா அவர் ஒற்றுமைக்கான ஒரு குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஸோ அந்த ஒற்றுமைக்கான குரல் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை வந்து 5ஆம் தேதி உருவாக்குவார் என்பது என்னுடைய கருத்து.